Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து இது லாங்காக ஊருக்கெல்லாம் போனீங்கன்னா, நீங்கள் காரில் ட்ரெயின்லாம் போகிறப்ப இந்த குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டே போகாது. 10 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஒரு கண்ணாடி ஜாரில் ஆற வச்சுட்டு நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டான இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப சுலபமாக அதே சமயம் முறையாக செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பல பேருக்கு கத்திரிக்காய் பிடிக்காம இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு நான் இன்றைக்கி வரி கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா பிஞ்சாக விதை பிடிக்காத ஒரு வரி கத்திரிக்காய் தான், குண்டாக இருக்கும். இதில் நீளமும் இருக்குது. நீல கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய், நீங்கள் உங்களுக்கு எந்த கத்திரிக்காய் பிடிக்குமோ அதில் செய்யலாம். நான் இன்றைக்கி வரி கத்திரிக்காயில் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி காம்பை ஒரு இன்ச்சுக்கு விட்டு நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா குழஞ்சி போகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் நான் தண்ணியில் வெட்டி போட்டிருக்கேன். நாலாக குறுக்க வெட்டி போட்டிருக்கேன். இப்போ தக்காளி ஒரு 2 பெரிய தக்காளியை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கேன். 2 தேங்காய் பத்தை இந்த அளவுக்கு போதும், இதுவே அதிகம்தான். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ரொம்ப போட்டுறக்கூடாது, ஒரு சின்ன துண்டு நறுக்கி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 10 பல், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி. நல்லா பழைய புளியாக இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் குழம்பு. இவ்வளோ தான் இதுக்கான பேசிக்கான ஒரு பொருள். மற்ற பொருளெல்லாம் நான் செய்யும் போதே சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு மசாலா வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கத்திரிக்காயை நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்புல சேர்க்குறப்போ கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் நல்லா உள்ளார இறங்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி மேலெல்லாம் அந்த தோல் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றி தான் வதக்கணும். நான் இதுக்கு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயை நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துட்டேன். இப்போ அதே எண்ணெயில் நம்ம மசாலா வதக்கிறதுக்கு அரைக்கிறதுக்கு நம்ம வதக்க போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உரித்து சேர்த்துருக்கேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். பூண்டு ஒரு 10 பல் போதும். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயமும் பூண்டும் வந்து கலர் சேஞ்ச் ஆகி ப்ரௌன் கலரில் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சியை சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க, டேஸ்ட்டு மாறி போயிடும். கொஞ்சமாக சேர்க்கணும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 பெரிய தக்காளியாக எடுத்து சேர்த்துருக்கேன். நல்லா புளிப்பு, காரம், திடமான அந்த உப்பு இதெல்லாம் போடுறப்போ அந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் இந்த மாதிரி குழம்பெல்லாம் நல்லா பக்குவமாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு அடிக்கடி நம்ம தோசை இட்லி கூட எடுத்து தொட்டுக்கிட்டு திங்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் மிளகு ஜீரகம் சேர்க்கணும். முதல்ல சேர்த்துட்டுனா கசப்பு தட்டின வாடை அடிக்கும் ஜீரகத்தில். அதனால் இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜீரகம் மிளகு சேருங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மல்லித்தூள் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு மசாலா பொடி. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். 2 பத்த தேங்காவை நல்லா குட்டி குட்டியாக அரிஞ்சு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கைப்பிடி தான் இருக்குது. திருவுண தேங்காய் இருந்தாலும் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே தேங்காய் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது, நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ குழம்பு தாளிச்சிக்கலாம். இப்போ கடாயை ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த குழம்பு முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில தான் நான் செய்கிறேன். 2 டீஸ்பூன் வெந்தயம், 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இது பாரம்பரியமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு காசு அளவுக்கு, 50 காசு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும். இந்த தூள் பெருங்காயத்தூள் போடலாம், அது அந்தளவுக்கு வாசமாக இருக்காது. கட்டி பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு, அப்போ தான் வந்து வாசமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம பொரிஞ்சதுக்கு அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரியான குழம்புக்கெல்லாம் நம்ம வந்து கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போட்டு பொரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வாசமாக இருக்கும். அந்த குழம்பே நல்லா அந்த ஒரு அரோமா நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் தான். ஒரு அந்த நம்ம அரிஞ்சு வச்சதுலேயே கொஞ்சோண்டு அள்ளி வச்சுருந்தேன், அதை தான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கணும் நம்ம. இந்த மாதிரி வெங்காயம் நல்லா சுருண்டு வந்ததுக்கு அப்புறமா அரை தக்காளி நம்ம அந்த வந்து அரிஞ்சு வச்சதுலேயும் அதே மாதிரி ஒரு கொஞ்சமாக அள்ளி வச்சுருந்து அதே தான் நான் சேர்த்துக்கிறேன் இதில். இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா சுருண்டு வதங்கிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த குழம்பு நம்ம வைக்கிறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இது வரைக்கும் நம்ம உப்பே சேர்க்கலை. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்க வதக்கி அரைச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், திப்பியே இல்லாமல் இந்த மாதிரி மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். இந்த எண்ணெயிலேயே மறுதிருப்பியும் ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றலாம். கலக்கிட்டு அந்த மிக்சி ஜார்லாம் கலக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும் குழம்பு. நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணியெல்லாம் ஊற்ற போகிறோம். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி அளவு வச்சுக்கலாம். இப்போ நல்லா புளியை கரைச்சிட்டு மண்ணு கண் இல்லாமல் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பழைய புளியாக இருந்தால் குழம்பு நல்லா ருசியாக இருக்கும், அதையும் பார்த்துக்கோங்க. இல்லை புது புளி தான் இருக்குதுன்னாலும் நீங்கள் பார்த்து அதுக்கு மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்க்கணும். இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு. இந்த ஸ்டேஜில் சேர்க்குறப்ப இந்த குழம்போட ருசி இன்னுமே நல்லாயிருக்கும். சில பேர் கத்திரிக்காய் வதக்கும் போது கொஞ்சமாக போடுவாங்க, நான் போடலை. போட்டுட்டு வதக்குனா கூட நல்லா தான் இருக்கும்.
இப்போ கத்திரிக்காயை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு அந்த புளி தண்ணியெல்லாம் கொதித்ததுக்கு அப்புறம் ஒரு கொதி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இதுக்கு நீல கத்திரிக்காய், வட்டை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய்ன்னு நிறைய இருக்குது. ஆனால் எந்த ஒரு கத்திரிக்காயாக இருந்தாலும் ப்ரிப்ரேஷன் இதுதான். இதை வச்சுட்டு நீங்கள் கத்திரிக்காய் குழம்பு செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் அந்த மசாலாவோடு எடுத்து பெரட்டிட்டு நீங்கள் சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அது மீன் குழம்பெல்லாம் தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கூட பிடிக்கும். நல்லா பிடிச்சி பிடிச்சி உருட்டி நல்லா ஒரு அப்பளம் வச்சுட்டு இதை ஊட்டி விட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றலை. ஒரு சில பேர் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு அரை லிட்டர் எண்ணெய் எடுத்து ஊற்றி செய்வாங்க. அது மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. பேசிக்காக முதல்ல ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் ஒரு 4 டீஸ்பூன், அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு 3 டீஸ்பூன், இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா குழம்பு இந்த அளவுக்கு இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் கசிஞ்சு வரும் நமக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கொதிக்க விட்டுட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருங்க, மறந்துடுங்க. அப்படியே குழம்பு இந்த மாதிரி தேன் ஒழுகிற குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல சில பேர், அப்படியே தேன் ஒழுக குழம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் அது வந்துடும். பாருங்கள் இந்த குழம்பு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்டா எப்படி இருக்கும், வாய் அப்படியே ஊறுது பாருங்கள். இதை பார்க்கும்போதே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எல்லா குழந்த வரைக்கும் நல்லா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமான்னு சொன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் மட்டும் இருந்தால் போதும். இல்லைன்னா பச்சை மாங்காய் உப்பில் வெட்டி போட்டுட்டு இந்த குழம்பை ஊற்றிட்டு சாப்பிட்லாம். இல்லை இந்த கத்திரிக்காய் தொட்டுட்டே சாப்பிட்லாம். குழம்போட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி, ஜார் பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படுறப்ப சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட கண்டிப்பாக இதை புட்டு அந்த பிசைஞ்சு அந்த சாதத்தில் உருட்டி சாப்பிட்றப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த முறையில் நீங்கள் ஒரு தடவை வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. முழு வீடியோஸ் பாருங்கள். நன்றி, வணக்கம்.